ரேகா, உனக்கு விஷயம் தெரியுமா? அம்மா நேத்து கொண்டு யார்கிட்டயோ துட்டு கொடுத்து ஏமாந்துட்டு வந்துட்டாங்களா?
ஆமா மஞ்சு, எப்படி இருக்காங்கன்னு பாரு.
இந்த அம்மாக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது.
நம்ம அம்மாவை யார் வேணாலும் ஈஸியா ஏமாத்திரலாம். என்னடி நடக்குங்க?
ஏம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணு இல்லையா? ரெண்டு பேர் பேசுறது பூரா நான் கேட்டுட்டேன். ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போப் போறீங்களா இல்லையா? ஏம்மா போறோம்மா, கோவப்படாதீங்க. அந்த ஃப்ராடு பையன் இப்படி ஏமாத்திட்டு போயிட்டானே. இந்த சில்வண்டுகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதாயிட்டே. இவளுகெல்லாம் நம்மளை கிண்டல் அடிக்காளுக. அந்த பையன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், சட்னியை மிக்ஸி ஜார்ல போட்டு அரைக்கிற மாதிரி அவனை போட்டு அரைச்சிருதே. மஞ்சு, அம்மா சூனியக்காரி மாதிரியே பேசுதாங்கல்ல. என்னது சூனியக்காரியா? எடு விளக்க மாத்த.
ரேகா, ஓடி வந்துரு.
ஒழுங்கு மரியாதையை ஓடிருங்கடி, இல்லைன்னா விளக்க மாத்த தூக்கி கொண்டு வந்து அடிச்சிருவேன். அடே ஏமாத்துக்காரா, நீ மட்டும் என் கையில கடை, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு கச்சேரி.
பட்டம்மா பாட்டி, என்ன விஷயம் வீடு தேடி வந்திருக்கீங்க?
தலைவர் தம்பி, நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். எனக்கு இப்ப உடனே பஞ்சாயத்தை கூட்டியே ஆகணும்.
பஞ்சாயத்தை கூட்டணுமா? என்ன விஷயம்?
நீங்க பஞ்சாயத்தை கூட்டுங்க, பிறகு வந்து சொல்லுதேன்.
நீங்க என்ன விஷயம் சொல்லுங்க, அப்பந்தானே பஞ்சாயத்தை கூட்ட முடியும்.
அதெல்லாம் முடியாது, நான் சொல்லவே மாட்டேன். நீங்க பஞ்சாயத்தை கூட்டின பிறகுதான் நான் சொல்லுவேன்.
சரி, பஞ்சாயத்தை கூட்டுதேன். யார் மேல பஞ்சாயத்து? நீங்க சொன்னாதானே அந்த ஆளை பிடிச்சி கொண்டு வர முடியும்.
அது வேற யாரும் இல்ல, எங்க வீட்ல இருக்கிற பொக்கவாய் கிழவன் தான். அவன் மேலதான் பஞ்சாயத்து. முதல்ல சீக்கிரம் பஞ்சாயத்தை கூட்டுங்க.
ஐயோ பாவமே, தாத்தா மேலேயே பஞ்சாயத்து வச்சிருக்கீங்க.
பஞ்சாயத்துல சொல்லுதேன், அப்புறம் தெரியும் தாத்தா பண்ற வேலையா இதுன்னு.
ஐயோ பாவம் பாட்டி, தாத்தாவெல்லாம் கொண்டு வந்து பஞ்சாயத்துல நிக்க வைக்காதீங்க. அவர் அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டாரு?
ஏன்பா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதாப்பா? எத்தனை தடவைப்பா சொல்ல? நான் அந்த பஞ்சாயத்தை கூட்டு அங்க வந்து சொல்லுதேன்னு சொல்லிட்டோம்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு உயிரை வாங்குதே?
சரி, பஞ்சாயத்தை கூட்டுதேன். நாளைக்கு பஞ்சாயத்தை வச்சிருந்தேன், வந்துருங்க.
ஆ சரி, பஞ்சாயத்தை கூட்டிட்டு எனக்கு சொல்லி அனுப்பு, நான் வந்துருவேன்.
என்னப்பா காட்டுப்பூச்சி, நீ எதுக்கு வந்திருக்க?
தலைவரே, எனக்கும் அதே கேஸு தான்.
என்னப்பா சொல்ற? நீயும் பொக்கவாய் தாத்தா மேலேயே கேஸ் கொடுக்க வந்திருக்க?
ஐயோ, நான் எதுக்கு அவர் மேல கேஸ் கொடுக்கணும்? அவர் பாவப்பட்ட மனுஷன், அவர் மேல கேஸ் கொடுக்கல. நான் வந்தது வேற விஷயம்.
அதைத்தான்ப்பா கேட்கேன், எதுக்கு வந்திருக்க?
நானும் கேஸ் கொடுக்க தான் வந்திருக்கேன்.
அட லூசு பயலே, யார் மேல கேஸு, எதுக்கு கேஸு, என்ன கேஸு, அதை சொல்லு.
கேஸ் என் பொண்டாட்டி மேல, அவளை டைவர்ஸ் பண்ணணும்.
டைவர்ஸ் பண்ண போறியா? எதுக்கு?
நீங்க பஞ்சாயத்தை கூட்டுங்க, அதுக்கு பிறகு வந்து சொல்லுதேன்.
என்ன விளையாடுதீங்களா? ஆளாளுக்கு பஞ்சாயத்தை கூட்டு சொல்லுதேன், பஞ்சாயத்தை கூட்டு சொல்லுதேங்கீங்க. ஏன் என்கிட்ட சொன்ன என்ன? அங்க வந்து என்கிட்ட தானே சொல்ல போறீங்க?
ஆ, இது அந்த கிளவிட்ட கேட்க வேண்டியதானே? அவங்க போன பிறகு என்கிட்ட மட்டும் கேட்கீரு. நானும் பஞ்சாயத்துல தான் சொல்லுவேன், இங்க வச்சு சொல்ல மாட்டேனே.
எல்லாம் என் நேரம். இன்னைக்கு காலங்காத்தால யார் மூஞ்சில முழிச்சனோ தெரியல. ஏன்னா இப்படிலாம் நடக்கும்?
எல்லாம் உங்க பொண்டாட்டி மூஞ்சில தான் முழிச்சிருப்பீரு, அப்படிலாம் நடக்கு.
ஆமா ஆமா, அவன் மூஞ்சில தான் முழிச்சேன்.
சரி, நாளைக்கு தாத்தாக்கு பஞ்சாயத்தை கூட்டும் போது என் பொண்டாட்டிக்கு சேர்த்து பஞ்சாயத்தை கூட்டிருங்க. சரியா? நான் வந்துருதேன்.
அடுத்து யார் வர போறான்னு தெரியலையே. ஆளாளுக்கு வந்து பஞ்சாயத்தை கூட்டு பஞ்சாயத்தை கூட்டுங்கானுங்க. நான் என்ன செய்ய? இது பஞ்சாயத்தா என்னதுன்னு எனக்கே தெரியல.
விஜய் ஊருக்கு வர்றதுக்கு இன்னும் 56 நாள் இருக்கு. அதுக்கப்புறம் தீபாவளி வந்துரும். அவர் தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே வரேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேடம், இந்த பிள்ளையவா சொன்னீங்க?
ஆமா, இந்த பிள்ளை தான். நல்லா பார்த்து வச்சுக்கோ.
ஆ சரி மேடம்.
நல்லா பார்த்துக்கிட்டியா? போயிட போறா.
பார்த்துக்கிட்டேன் பார்த்துக்கிட்டேன், நல்லா ஞாபகம் இருக்கு. மூஞ்சி நல்லா பதிஞ்சிட்டு.
இந்த பிள்ளையை தான் நீ ஃபாலோ பண்ணணும், சரியா?
ஃபாலோ பண்ணி என்ன செய்யணும் மேடம்?
எனக்கு வாழ்க்கையில் இருக்கிற ஒரே ஒரு எதிரி இந்த பிள்ளை தான்.
அந்த பிள்ளைய பார்த்தா அப்புறம் அணி மாதிரி தெரியுது. நீங்க என்ன எதிரின்னு சொல்லுதீங்க?
என் கல்யாணத்துக்கு எடுத்ததே இவ தான். அதனால இவளை நான் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும்.
என்னது, உங்களுக்கு கல்யாணமா?
அதைத்தான் அவ கெடுத்துட்டாளே.
உங்களுக்கு எவன் மாப்பிள்ளை கொடுத்தான்?
என்னைய ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பூ வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த பிள்ளை வந்து கெடுத்து விட்டுட்டு.
இந்த பிள்ளை என்ன செஞ்சது?
எனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து பூ வச்சாங்கல்ல, அந்த பையனை இவ லவ் பண்ணுதாலாம். அதனால தான் இப்போ எனக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்காம இருக்கு. அதை தடுக்கணும்னா இவளை ஏதாவது பண்ணாதான் முடியும்.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
இந்த பிள்ளை எங்க எங்க போகுது, என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லு. அது மட்டும் போதும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு நான் சொல்லுதேன்.
அவ்வளோதானே, பார்த்துட்டு வந்து சொல்லிட்டா போச்சு.
முதல்ல அந்த ராணியை பழி வாங்கணும். என்னை கூட்டிட்டு போய் வச்சு நல்ல பூ வைக்கேன் பூ வைக்கேன்னு சொல்லி மருமவளே மருமவளேன்னு சொல்லி கடைசியில் என்னை ஏமாத்தி கழுத்து அறுத்துட்டா. அவளையும் சும்மா விடக்கூடாது. முதல்ல இந்த பிள்ளையை பழி வாங்கணும். அதுக்கு பிறகு அந்த விஜயை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் அதுக்கு பிறகு என் மாமியாக்காரியை பழி வாங்கணும்.
என்ன மேடம் நீங்க இப்போ தான் ராணியை பழி வாங்கணும் நீங்க, அதுக்கு பிறகு மாமியாக்காரியை பழி வாங்கணுங்கீங்க.
ஏல முட்டாள், ரெண்டு பேரும் ஒரே பொம்பளை தான்.
என்ன சொல்லுதீங்க? அது எப்படி ரெண்டு பேரும் ஒருத்தியா இருக்க முடியும்?
அடே முட்டா பயலே, என் மாமியார் பேரு தான் ராணி. அந்த ராணி தான் எனக்கு பூ வச்சா. அவ தான் என் கல்யாணத்தை நிறுத்தினா. அதனால அவளை பழி வாங்கணும்னு சொல்லுதேன்.
ஓ, அப்படி சுத்தி வாரீங்களா?
நான் எங்களை சுத்தி வரேன், இங்கே தானே நின்றுட்டு இருக்கேன்.
சுத்தி வாரீங்கன்னு சொன்னது உங்களை இல்லை, விஷயத்தை.
ஏதோ ஒன்று, எனக்கு இந்த பிள்ளைய பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லு. அதுக்கு பிறகு இவளை ஏதாவது ஒன்று செய்யணும். அது என்ன செய்யணும்னு நான் பிறகு முடிவு பண்ணிக்கிட்டேன். நீ முதல்ல சொல்லு என்ன.
சரி, எப்போ சொல்லணும்?
நீ அந்த நந்தினி பின்னாலேயே இன்னைக்கும் நாளைக்கும் போய் அவளை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணு. அவள் எங்கெங்கே போறா, யார் யாரை பார்க்கா, என்ன செய்தா ஏது செய்தான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு என்ன.
ஆ ஆட்டும் மேடம். சரி, என் பேமெண்ட் எப்போ தருவீங்க?
இன்னும் வேலையை ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள உனக்கு என்னத்துக்கு பேமெண்ட்டு?
வேலையை முடிச்ச பிறகு ஏமாத்திட்டீங்கன்னா?
இந்த மொட்டை மோகினி எப்பவுமே சொன்ன சொல்ல தவற மாட்டா. ஒரு தடவை வாக்கு கொடுத்துட்டா எனக்கு கரெக்டாக இருக்கணும். நானும் அப்படித்தான் இருப்பேன், மற்றவங்களையும் என்கிட்ட அப்படித்தான் இருக்கணும். இல்லைன்னா பழி வாங்காம விட மாட்டேன்.
சரியான நல்ல பாம்பா இருப்பீங்க போல, தேடி வந்து பழி வாங்குவீங்களோ?
நான் நல்ல பாம்பு கிடையாது, அதை விட மோசமானவா.
சரி, நான் போய் உங்கள் வேலையை முடிச்சிட்டு வந்து சொல்லுதேன்.
போ போ, அந்த பிள்ளை போயிட போறா, பின்னாலே போ.
அவ போய் அரை மணி நேரம் ஆகுது. இனிமத்தான் அவள் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி அலையணும். சரி, நான் போயிட்டு வரேன். கிறுக்கச்சி இவளே சொல்லுதா அந்த பிள்ளையும் அந்த பையனும் காதலிக்காகன்னு. பிறகு எதுக்கு இவ பூந்துக்கிட்டு கெடுக்க பார்க்கான்னு தெரியல.
நெட்டம்மா, மரியாதையை கேட்கேன், ஒழுங்கா பதில் சொல்லிருன்னு. என்னது இது?
வீட்டு பத்திரம்.
வீட்டு பத்திரமா?
ஆமா ராமு, வீட்டு பத்திரம்தான். உங்களுக்காண்டி ஆசையா ஒரு இடம் வாங்கியிருக்கேன்.
அந்த இடம் எங்க இருக்கு?
கோயந்தா நகரு.
கோயந்தா நகர் எங்க இருக்கு?
அது எனக்கு எப்படி தெரியும்? கோயந்தா ரியல் எஸ்டேட்டுக்காரனுக்கு தானே தெரியும்.
சரி, இடம் எங்க இருக்குன்னு தெரியாது. கோயந்தா ரியல் எஸ்டேட்டுக்காரன் எங்க இருக்கான்?
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு எப்படி தெரியும்?
சரி, நீ 10ஆம் கிளாஸ் படிச்சியா இல்லையா?
ஆ, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் நல்லா அழகா படிச்சேனே. இங்கிலீஷு தமிழில் நல்லா படிப்பேன், பேசுவேன், எழுதுவேன். என்ன அழகா படிப்பேன் தெரியுமா?
நல்ல அழகா படிப்ப. இந்த பேப்பர்ல தமிழ்ல தானே எழுதியிருக்கு. இதை படிச்சு பாத்தியா இல்லையா?
படிச்சு பார்த்தனே, பார்க்காம எப்படி வாங்கிட்டு வருவேன்? நான் என்ன முட்டாளா?
நீ முட்டாள் கிடையாதும்மா, நீ பெரிய அறிவாளி தான்.
ஆ, ஒரு அறிவாளி எதுக்கு மேச மேலே இப்படி உட்கார வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீரு?
படிச்சவா படிச்சவான்னு சொல்லுதியே, ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒருத்தன் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், அதை வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு கூடவா உனக்கு தெரியாது? இதுல 2000 ரூபாயை தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கே.
வெள்ளை பேப்பரில் எழுதுனா செல்லாதா?
ஒரு வீடு வாங்கணும்னா பத்திரத்துல எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அதுவும் விற்கிறவங்க வாங்குறவங்கலாம் கொடுக்கணும். இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரன் கையெழுத்து போட்டா இடத்த உனக்கு வித்த மாதிரியா?
2000 ரூபா தானே, போனால் போதுன்னு விடுங்களேன். எதுக்கு இப்படி உட்கார வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீரு?
2000 ரூபா தானே, போன போது விட்டுருங்களா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் முதுகு வலிக்கு அந்த சேர்ல உட்காந்து நான் வேலை செஞ்சுட்டு வந்தாதான் ஒரு நாளைக்கு 2000 ரூபா. சரியா? அதை கொண்டு நீ தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்க.
உங்கள் ஆஃபீஸில் அப்பப்போ லீவ் போட்டால் சம்பளத்தில் பிடிச்சிக்கிடுவாங்கல்ல, அதே மாதிரி லீவ் போட்டு சம்பளம் ஒரு நாள் போயிட்டுன்னு நினச்சிக்கோங்களேன்.
அப்படி லீவு போட்டிருந்தாதான் பரவாயில்லையே, கஷ்டப்பட்டு கண்ணு முழிச்சு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கே. நீ என்னடான்னா 2000 ரூபாய் ஈஸியா தூக்கி கொடுத்துட்டு இப்போ கதை வேற சொல்லுதே.
நான் ஒன்றும் சும்மா ஒன்றும் ஈஸியாக தூக்கி கொடுத்துடல. என்கிட்ட துட்டே இல்லை தெரியுமா? சிம்ரன்ட்ட கடன் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு பிறகு வீட்டில் வந்து கஷ்டப்பட்டு துட்டெல்லாம் தேடி பிடிச்சி கடனை அடைச்சிருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த 2000 ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கேன்.
சப்பா, இப்பவுமே கண்ணை கெட்டுதே.
ஃபேன் போடலைன்னா அப்படித்தான் வேர்த்து கொட்டிக்கிட்டு தலை சுற்றிக்கிட்டு வரும். ஒழுங்கா போய் ஃபேனை போட்டுட்டு வந்து உட்காருங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அப்போ வேர்க்கட்டும், எனக்கு என்ன வந்துச்சு?
நெட்டமா, உனக்கு ஏன் புரிய மாட்டேக்கி? இப்படி கொண்டு எவனாவது கேட்டான்னு காசை தூக்கி கொடுத்துட்டு வராத.
தெரியாமல் ஏமாந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லுதம்ல. நான் என்ன வேணுக்குனையோ ஏமாந்துட்டு வந்தேன்?
உனக்கு தான் விவரம் தெரியல. சரி, கூட வந்து யாருக்குமேவா தெரியல?
எல்லாருமே குறைஞ்ச விலைக்கு இடம் தாரோன்னு சரின்னு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வந்தால் வீட்டில் உள்ள ஆட்கள் சந்தோஷப்படுமே நினச்சி தான் வாங்கிட்டு வந்தோம். நீங்கள் என்னடான்னா இப்படியெல்லாம் உட்கார வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீரு.
நெட்டம்மா, இப்படிலாம் யாராவது சொன்னா உடனே வீட்டில் இருக்கிற ஆள்கிட்ட சொல்லணும். நீ சொல்லாம கொள்ளாம போய் இடத்த எப்படிம்மா உடனே ஒரு நிமிஷத்துல வாங்க முடியும்? அதுக்கெல்லாம் பத்திர ஆபீஸுக்கு போகணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எவ்வளவு வேலை இருக்கு. ஆ, அதெல்லாம் செய்யாம வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்தா இடத்த வாங்கிட்டேன்னு வந்திருக்கீங்க.
அப்படியா? அதெல்லாம் செய்யணுமா?
நான் தான் உனக்காண்டி ஆசையா அழகா பெரிய வீடு கட்டி கொடுத்துருக்கோம்ல. இந்த வீட்டுக்கே நம்ம இன்னும் லோன் அடைச்சு முடிக்கல. அதுக்குள்ள நம்மளுக்கு இன்னொரு இடம் தேவையா?
2000 ரூபாய்க்கு ஒரு இடம் கிடைக்கேன்னு பார்த்தேன்.
இந்த காலத்துல எவன் 2000 ரூபாய்க்கு இடம் தருவான்? அதெல்லாம் முதல்ல யோசிக்கணும்ல. நீ எவ்வளவு பெரிய புத்திசாலி, நீ இப்படி எல்லாம் செய்யலாமா?
ஆமாம் ராமு, நான் புத்திசாலி தான். எல்லாரும் வாங்கினாங்களா, அதனால கொஞ்சம் ஏமாந்துட்டேன். இன்னும் ஏமாற மாட்டேன் சரியா? இன்னும் எல்லா விஷயத்துலையும் உஷாரா இருப்பேன்.
அவ்வளவுதான், இதை புரிஞ்சுக்கிட்டா போதும் சரியா? இனிமே உஷாரா இரு. இனிமே எதுனாலும் எனக்கு உடனே ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லு.
ஆட்டும் பொக்கவையா, உங்களுக்கு இன்னமும் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எதுக்கு ஃபோன் அடிக்க போற?
நீங்கள் தானே என்ன செஞ்சாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்யணும். நீங்கள் அப்போனா நான் படியில் ஏறும்போது, இறங்கும் போது, உட்காரும் போது, எந்திரிக்கும் போது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்ல. அடடே மாணிக்கண்ணே, மீனாட்சி அக்கா, வாங்க வாங்க. ராணி, யார் வந்திருக்கான்னு பாரு.
அண்ணாச்சி சௌக்கியங்களா?
வாங்க வாங்க மாணிக்கண்ணே, மீனாட்சி, வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
உட்கார நேரம் இல்ல ராணியக்கா, மகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், அதான் உங்களை கூப்பிடலான்னு வந்தோம். நீங்க தலைவரும் தலைவியக்காவும்ல, உங்களை முதல்ல கூப்பிடணும்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
வளகாப்பா அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கே.
ஆமா தலைவர் அண்ணாச்சி, வார வெள்ளிக்கிழமை வளகாப்பு வச்சிருக்கோம்.
இப்பந்தான் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள வளகாப்பு வந்துட்டு அடுத்து குழந்தை பிறந்துரும். பிள்ளைகள் எவ்வளோ சீக்கிரமா வளர்ந்துருதுங்க.
கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆயிட்டுல ராணியக்கா, நாங்க எப்ப எப்போன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை வேற குழந்தை வரப்போகுது.
வளகாப்புக்கு குடும்பத்தோட வந்துடணும் சரியா தலைவரே?
கண்டிப்பா வந்துருதோம்.
வளகாப்பு எங்க வச்சு வச்சிருக்கீங்க?
வளகாப்பு மாப்பிள்ளை வீட்டில் வச்சு தானே வைக்கணும், அதனால அவங்க வீட்டில் வச்சே வச்சு கூட்டிட்டு வர போறோம்.
ஆமா, வீடு நல்லா பெருசாக தானே இருக்கு, வீட்டில் வச்சே வச்சிடலாம்.
சரி, வெள்ளிக்கிழமை மறக்காம வந்துருங்க. வேலை இருக்கு அது இதுன்னு எதுவும் சொல்லிடாதீங்க, கண்டிப்பா 2 பேரும் வந்துடணும்.
கண்டிப்பா வந்துருவோம் மீனாட்சி, நீ கவலைப்படாம போ.
சரி தலைவர் அண்ணாச்சி, அப்ப நாங்க கிளம்புதோம்.
இன்னும் எல்லா வீட்டுக்கும் போகணும்ல.
இல்ல தலைவரே, உங்களுக்கு மட்டும்தான் நேரில் வந்து கூப்பிடுதோம், மற்ற ஆட்களுக்கு ஃபோன் அடிச்சு தான் சொல்ல போறோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்காண்டி நேரில் வந்தீங்களாக்கும். எனக்கும் ஒரு ஃபோன் அடித்தா நானும் வந்திருப்பேன். சரி இருக்கட்டும், வளகாப்பு தானே, எல்லாருக்கும் ஃபோன் அடித்து சொல்லிருங்க.
ஆட்டும் தலைவரே, நாங்க கிளம்புதோம்.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க. நல்ல அலைதாளுக கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு, கூட்டத்தில் ஒருத்திக்கு கூடவா அறிவில்ல?
ஏங்க நான் முதல்ல சொன்னேன், அத்தை தான் கேட்கல.
முதல்ல தானே சொன்னேன், கடைசியில சொன்னியா? கடைசியில நானும் வாங்க போறேன்னு தானே குதிச்சுக்கிட்டு வந்தேன்.
நீங்க தான் நான் வாங்க போறேன், நீ வாங்குதியே இல்லையா வாங்குதியே இல்லையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதனால தானே வாங்கினேன்.
என்னத்தை வாங்குனீங்க? ரெண்டு வெள்ளை பேப்பரையா?
ஏங்க வெறும் வெள்ளை பேப்பருன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க வாங்கியிருப்போமா? ஒரு இடம் தானே நினைச்சு வாங்கிட்டு வந்தோம்.
ஒருத்தன் இடம் விற்கேன்னு சொன்னா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களோ? அப்படியே போய் வாங்கிட்டு வந்துருவீங்களோ?
மவனே, அந்த இடம் என்ன அழகா இருந்துச்சு தெரியுமா?
எந்த இடம், எந்த ஊரு சொல்லுங்க பாப்போம்.
நல்ல குளு குளுன்னு காத்தடிச்சது தெரியுமா? நல்ல ஏசி போட்ட மாதிரி இருந்துச்சு. கீழே பார்த்தா சங்கு சுப்பிலாம் கிடந்துச்சு.
என்னது சங்கு சுப்பிலாம் கிடந்துச்சா? பீச்சுக்கா போனீங்க?
இல்ல மவனே, பீச்சுக்கு போல. ஆனா செல்வி அப்பமே சொன்னா பீச்சுக்கிட்ட தான் இப்படி எல்லாம் இருக்கும்னு.
எவனோ ஒருத்தன் நல்ல அழகா திட்டம் போட்டு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் துட்டை புடுங்கிட்டு விட்டுருக்கான். அவன் புடுங்கல, இவளுக்கு தான் கொண்டு கொடுக்கட்டா கூப்பிட்டு கொடுக்கட்டான்னு கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்காளுக.
ஏங்க இனிமே இப்படிலாம் செய்ய மாட்டோங்க, எதுனாலும் விவரமா செய்யுதோம்.
இன்னமும் விவரமா செய்ய போறியா? இப்ப வீட்டை விட்டு போன 4000 ரூபாய்க்கு என்ன வழி?
மவனே, அது வந்து
என்னது வந்து போய் வீட்டில் சீட்டு துட்டு கட்ட வச்சிருந்து 4000 ரூபாய் எடுத்து கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
ஏங்க நான் அந்த துட்டை எடுக்க கூடாதுன்னு சொன்னேன், அத்தை தான் கேட்கல. மருமோளே சும்மா கடை, இடம் வாங்க தானே போறேன், என் மவன் சந்தோஷப்படுவான், இதை எடுத்தா ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு எடுத்துட்டு போனாங்க.
ஏண்டி நீ வேற போட்டு போட்டு கொடுக்க?
நான் தான் அங்கே வச்சே சொன்னோம்ல, இந்த இடம் வேண்டாம், இவனை பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியுதுன்னு. நீங்க கேட்டீங்களா? அங்கேயும் இப்படித்தான் சொன்னீங்க, சும்மா கடை சும்மா கடை, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னீங்க. இப்போ பாருங்க, கடைசியில் உங்க கூட சேர்ந்துக்கிட்டு நானும் தலையை குனிஞ்சு நிற்க வேண்டியிருக்கு. இந்த தலைப்பாக்கட்டு மண்டையை என்னெல்லாம் கேள்வி கேட்காம பாருங்க, பதில் சொல்லுங்க.
மருமோளே, ஒருவேளை அவன் குடிச்சிட்டு வந்தான்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கூட பேசாம சண்டை போட்டு கிடந்தோம்ல, அதனால பழி வாங்குதான் போல.
பழியும் வாங்கல புண்ணாக்கும் வாங்கல. என் வீட்டில் இப்படி ரெண்டு முட்டாளு கிடக்கேன்னு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
எத்தே, உங்க பிள்ளை உங்களை தான் முட்டாளுன்னு சொல்லுதாரத்தே, வருத்தப்படாதீங்க என்ன.
ஏட்டி, அவன் என்னைய முட்டாளுன்னு சொல்லல, உன்னையும் சேர்த்து தான் சொல்லுதான். ரெண்டு முட்டாளுன்னு சொன்னான், கவனிச்சியா?
இந்த நெட்டக்கால முட்டாளுன்னு சொல்ற அளவுக்கு அத்தை நம்ம நடந்துக்கிட்டோம்.
ஆமா மருமோளே, கொஞ்சம் ஓவரத்தான் போயிட்டோம் போல.
என்ன ரெண்டு பேரும் அங்கே குசு குசுன்னு தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மாமியாரும் மருமகளும் ஆயிரம் விஷயம் பேசுவோம், உனக்கு என்னல? நீ எதுக்கு குறுக்க வர? தூர போய் நில்லு.
ஒரு நாளைக்கு மாமியார் மருமகளும் சேர்ந்து ஊருக்குள்ள தருமாடி வாங்கிட்டு வர போறீங்க, அப்பந்தான் உங்களுக்கு தெரியும்.
எத்தை ஏன் உங்க பிள்ளை இப்படி எல்லாம் பேசுதாரு?
அவன் கிடக்கான் கிறுக்கு பைய.
ஆமா, நான் கிறுக்கு பையன் தான். நீங்க ஊர்ல வர்றவன் போறவனுக்கெல்லாம் 2000 3000 அள்ளி கொடுத்துட்டு வாங்க, நான் உழைச்சு உழைச்சு கொண்டு வந்து கொட்டுதேன்.
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு வேப்பலை இல்லாம சாமி ஆடிக்கிட்டு இருக்கீரு? நாங்க என்ன தப்பு செஞ்சிட்டோம்? தெரியாம தானே கொண்டு 2000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டோம். அது ஒரு பெரிய தப்பா? அதுக்கு இப்ப என்ன செய்யணும்?
கொஞ்சம் கூட மூளை இல்லாம கொண்டு 2000 ரூபாய் தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டு இங்க வந்து என்னையவா கேள்வி கேட்க?
நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கல்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாதா? நாங்க கொண்டு 2000 ரூபாய் கொடுத்துட்டு வந்ததுதான் தப்பா?
நான் குடிச்சிட்டு வீட்டுக்கு தானே வந்தேன், நீ 2000 ரூபாய் கொண்டு எவன்டையோ கொடுத்துட்டு வந்துட்டல்ல.
மவனே மருமவளே ஏசாதே.
அத்தை கிழவி, இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். நீங்க தான் இடம் வாங்கணும் இடம் வாங்கணும்னு குதிச்சுக்கிட்டு வாங்குனீங்க.
ரெண்டு பேரையும் தான் ஏசுதேன், உன்னையும் கிடையாது அவளையும் கிடையாது, ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு தான் ஏசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப என்னதான் செய்யணும் உங்களுக்கு?
என்ன செய்யணுமா? வீட்டில இருந்து 4000 ரூபாய் தூக்கி கொண்டு கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, ஆளுக்கு 2000ன்னு பிரிச்சு அந்த 2000 ரூபாயை சம்பாதிச்சு கொண்டு வாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வரணும்.
எனக்கு இருக்கு பையல, என்ன சொல்லுதே? இந்த வயசுல நான் 2000 ரூபாய் சம்பாதிச்சு கொண்டு வரணுமா?
ஆமா, உழைச்சி காசு கொண்டு வந்தாதான் உங்களுக்கெல்லாம் அந்த அருமை தெரியும். நான் போய் உழைச்சி கொண்டு வரல, அதனால தான் நீங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணுதீங்க. ஒழுங்கா போய் ரெண்டு பேரும் 2000 ரூபாய் சம்பாதிச்சு கொண்டு வாங்க. அப்போ தான் வீட்டுக்குள்ள வரணும். இல்லைன்னா வீட்டுக்குள்ள ஒருத்திக்கு இடம் கிடையாது.
மருமோளே, இவன் உழைக்க சொல்லுதா மருமோளே, இப்போ என்ன செய்ய?
எத்தே கவலைப்படாதீங்க தே, ஒரே ஒரு டப்பா கிரீம் வித்தா போதும், 2000 ரூபாய் சம்பாதிச்சிடலாம்.
உழைச்சி சம்பாதிக்கணும்னு சொன்னேன், யாரையும் ஏமாத்தி சம்பாதிக்க சொல்லலை. ஏதாவது கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோயே, அவ்வளவுதான். ஒழுங்கா மரியாதையா நேர்மையான வழியில சம்பாதிச்சு துட்டு கொண்டு வரணும்.
அதெல்லாம் பேச்சு கிடையாது, உழைச்சி சம்பாதிக்கணும் அவ்வளவுதானே. அதை நான் எப்படினாலும் உழைச்சி சம்பாதிப்பேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு?
உழைச்சு தான் சம்பாதிப்ப. ஆனா நீ எப்படி உழைச்சி சம்பாதிப்பேன்னு எனக்கு தெரியாதா? பட்டம்மா பாட்டி வீட்டில் போய் கோழியை களவாண்டு அதை கொண்டு வித்துருவ. இல்லைன்னா முக அழகு கிரீமு செய்யுதேன்னு என்னத்தையாவது மாவையும் சாணியும் கொண்டு கலக்கி கொண்டு ஒரு க்ரீமை தயாரித்து யார்கிட்டையாவது கொண்டு ஏமாத்தி வித்துட்டு வருவ. இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் ஏமாத்து வேலை. நீ நேர்மையாக சம்பாதிச்சு தான் 2000 ரூபாய் கொண்டுட்டு வரணும். ஏமா உனக்கும் தான்.
அது எப்படி? நான் எப்படி சம்பாதிச்சா உங்களுக்கு என்ன?
அப்பன்னா இந்த வீட்டுக்குள்ளே யாருக்கும் இடம் கிடையாது. எல்லாரும் வெளியே போங்க.
மருமோளே, இப்போ என்ன செய்ய?
ஏத்தே இவர் கிடக்காரு, நான் உங்களை வச்சு காலம்பூரம் கஞ்சி ஊத்துதே, வாங்க.
வேண்டாம் முட்டி, தினம் கஞ்ச போட்டு கொடுக்காத, சளி பிடிக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் பிரியாணி செஞ்சு கொடுன்னு.
ஆமா குடு, நல்ல கறியா அவிச்சு கொட்டு. அப்பமாவது மூளை வளருதான்னு பார்ப்போம்.
மவனே, எனக்கு இப்போ தான் ஐடியா வருது. நீ கடையில் போய் மூளை வாங்கிட்டு வரியா? மூளையை தின்னா நல்ல மூளை வளரும்.
ஆமா, மூளையை தின்னா மூளை வளரும், கண்ணை தின்னா கண்ணு வளரும், இதயத்தை தின்னா இதயம் வளரும். வாங்கி தின்னுங்க.
ஏத்தே இவர் ரொம்ப ஓவரா பேசுதாரு தே. நம்ம 2000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்து அப்புறம் இவரை கவனிச்சுக்கிடுவோம்.
எப்படி டி சம்பாதிக்க? இவன் வேற உழைச்சி சம்பாதிக்கணுங்கானே. நாளை இந்த வயசுல உழைக்க முடியுமா?
ஏதாவது ஒன்று பண்ணுவோம் தே, உழைச்சி சம்பாதிக்காம இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
அவளை வீராப்பு இருக்குல்ல, இடத்த காலி பண்ணுங்க.
மவனே, நாங்கள் போயிட்டா மத்தியானம் சோத்துக்கு என்ன செய்வே?
எனக்கு என்ன சோத்துக்கா பஞ்சம், நான் கடையில போய் சாப்பிட்டுக்கிடுவேன்.
கடையில் போய் சாப்பிட்டீங்கன்னா சாக்கிறதையே சாப்பிடுன்னு. கடையில் ஊசி போன கோழியெல்லாம் போட்டு பிரியாணி கிண்டி தாரானுங்களாம். பிற தின்னுட்டு வயித்தால போகுதுன்னு கிடந்தீங்கன்னா யாரு பாப்பா? நாங்கள் பார்க்க முடியாது பத்தியா? நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறோம்ல, அதுக்கு தான் சொல்லுதேன்.
எத்தே நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க தே. அவர் ஊசி போன கோழியை தின்னுட்டு அவர் ஊசி கிடக்கட்டும், நம்ம போவோம் வாங்க.
நான் எதுக்கு ஊசி கிடக்க போறேன்?
பிறகு வீட்டில் இருக்கிற பொம்பளைகளை வெளியே விரட்டி விட்டுட்டு நீங்க என்ன சந்தோஷமாவே இருக்க முடியும்? நீங்க ஊசி போய் தான் கிடக்கணும். நாங்க போயிட்டு வரோம்.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
ஆமா, இவங்க பெரிய எஜமா ரஜினிகாந்த். இவருக்கு அப்படியே அவமானம் நடந்துட்டு அப்படியே அழுதுகிட்டே போவாங்க.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டியே கட்டி புட்டா.
ஹலோ தாய் குளமே, அது பிள்ளை தான் அம்மாவை பார்த்து பாடுற பாட்டு. ஒரு பாட்டு கூட பாட தெரியல, தப்பு தப்பா பாடிக்கிட்டு இருக்க. உன்னையெல்லாம் எவனாலும் ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவான்.
தினம் இந்த வழியா தான் வருவோம். டீ கடையில ஆட்களா உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன ஆளே இல்லாம சில்லோடி கிடக்கு. ரொம்ப பயமா இருக்கே, யாருமே இல்ல. எனக்கு என்னவோ ஒரு மாதிரி வித்தியாசமா தெரியுதே. ஊ, ஊ. அட கடவுளே, என்ன சத்தம் இது? ஒருவேளை நாய் எதுவும் ஊழ விட்டுருக்குமோ? ஐயோ பேய்! கடவுளே, பேயெல்லாம் கண்ணால பார்த்துட்டேன். இந்த பேயிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே. எம்மா பேய் பின்னாலே வருதே. ரொம்ப நாளா சோறு திங்கணும்னு ஆசையா இருக்கு. இவ உடம்புக்குள்ள போயிட்டா நம்ம நல்ல சோறு திங்கலாம். எனக்கு நல்ல உடம்பு கிடைச்சிட்டு. இனிமே எனக்கு சாப்பிடுறது மட்டும்தான் முழு நேரம் வேலை. நான் தான் சாப்பிட்டு சாப்பிட்டே செத்து போன இந்த ஊர் பழைய ராஜா. இனிமே இந்த ஊர்ல யாரையும் சும்மா விட மாட்டேன். நான் சாப்பிட்டு சாப்பிட்டே செத்தவன். அதனால ஒரு வீட்டையும் விட மாட்டேன். எல்லா வீட்லயும் போய் இருக்கிற சோத்தை பூரா நான் முழுங்கிடுவேன். நான் தான் ராஜா சட்டி சோறு. சட்டி சட்டியா சோறு திம்பேன்னு இந்த ஊர் மக்கள்லாம் அந்த காலத்துல எனக்கு செல்லமா வச்ச பேரு. ஏன்னா என் சொந்த பேரு எனக்கு மறந்துட்டு, அதனால என் பேரு சட்டி சோறு. இனிமே இந்த ஊர்ல இருக்கிறவ எவ வீட்டு சோத்து பானையும் நான் சும்மாவே விட்டு வைக்க மாட்டேன். எல்லாம் எனக்கு தான் சொந்தம். வாசம் வருது. எவ வீட்லயோ கறி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா. போய் தூக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான்.